TNPSC குரூப் 4 தேர்வு முடிவுகள் எப்பொழுது வந்து வெளியாகும்னு சொல்லிட்டு TNPSC வெளியிட்டிருக்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற WhatsApp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. TNPSC குரூப் 4 எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை 12, 2025 அன்றைக்கி நடந்தது. இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 13 லட்சத்துக்கு மேலே நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷன் எழுதுனவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11.5 லட்சம் நபர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேர்வு முடிவுகள் எப்பொழுது வரும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா TNPSC உடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ TNPSC official வெப்சைட்டில் நீங்கள் எப்படி அதை வந்து பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, TNPSC official வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஷெடியூல் அப்படின்ற ஆப்ஷன், எக்ஸாம் டேஷ்போர்டு, அதுக்கப்புறம் syllabus, scheme of examination, instruction to applicants, annual planner, அதுக்கப்புறம் செலெக்ஷன் ஷெடியூல்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் செலெக்ஷன் ஷெடியூல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு விண்டோ இப்படி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த விண்டோவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த TNPSC examination குறித்த அனைத்து டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து பார்க்கலாம். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் கவுன்சிலிங் எப்போ நடத்துகிறாங்க, அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வந்து வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக எப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா 19/8/2025 அன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் பண்ண இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 4, அதாவது குரூப் 4 சர்வீஸ், அதோட நோட்டிஃபிகேஷன் நம்பர் 7/2025. அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த தேர்வுக்கான முடிவுகள் எப்போது வெளியாகும் அப்படின்னு இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2025 அன்னைக்கு, அக்டோபர் மந்த் 2025 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வுக்கான முடிவுகள் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டேட்டை குறித்து இன்னும் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஸோ அக்டோபர் மந்தில் எப்போ வேணாலும் இந்த தேர்வு முடிவுகளை, குரூப் 4 தேர்வு முடிவுகளை எப்போ வேணாலும் வெளியிடலாம். மேலும் TNPSC, TRB மற்றும் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.